இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு Congress கட்சி காணாமல் போய்விடும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் லிகிம்பூர் கேரி நகரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் இன்று பேசிய அவர், எட்டு முதல் ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி மக்களை மத்திய அரசு வறுமையிலிருந்து மீட்டுள்ளது என உலகம் முழுவதும் உள்ள பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்கள் மற்றும் நிதி சார்ந்த நிறுவனங்கள் கூறி வருகின்றன. நாட்டின் முடிவில்லா கலாச்சாரத்தின் வளர்ச்சி பற்றி Congress கட்சி ஒருபொழுதும் நினைத்ததே இல்லை. இந்தியாவின் பாரம்பரிய தன்மையை பாதுகாப்பது நாட்டின் ஒவ்வொரு அரசின் கடமை. நாட்டில் நாங்கள் இதனை செய்வோம் என கூறி அதனை செய்யக்கூடிய ஒரே கட்சியாக பாஜக இருக்கின்றது. இரு அவைகளிலும் எப்பொழுது எங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்குமோ அன்று சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபதை ரத்து செய்வோம் என கூறினோம். இதன்படி பெரும்பான்மை பெற்றதும் அதனை செய்தோம். இதே போல குடிசையில் இருந்த கடவுள் ராமர் அரண்மனைக்கு சென்று விட்டார். இதற்கு இந்தியாவில் ராமராஜ்யம் தொடங்கிவிட்டது என அர்த்தம். இந்தியா மற்றும் சீன எல்லை பகுதியில் Congress சாலைகளை அமைக்கவில்லை. ஏனெனில் இந்தியாவிற்குள் சீனர்கள் நுழைந்து விடுவார்கள் என அவர்களுக்கு பயம். நாங்கள் எல்லை பகுதியில் உள்கட்டமைப்பை விரைவாக மேம்படுத்தி வருகின்றோம். எவரேனும் ஊடுருவினால் சரியான பதிலடி தரப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பின்னர் Congress மறைந்துவிடும் என்றார்.